தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் மறுவணக்கம். புத்தகம் ஏன் வாசிக்க வேண்டும்? புத்தகம் எதற்காக வாசிக்க வேண்டும்? நம் வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்துல நமக்கு கிடைக்கிற அந்த அறிவை இயற்கை தானா அடுத்த தலைமுறைக்கு கடத்தாது. அப்போ இயற்கை கடத்த மறுக்கிற அந்த விஷயத்த நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும், நம்ம அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதுக்கு என்ன வழி இருக்குன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் புத்தகம். உண்மையில ஒரு மனுஷன் புத்தகத்தை திறந்த உடனேதான் அவன் அவனை பற்றியே தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறான். தன்னுடைய அறிவை, அறியாமையை, தன்னுடைய மொழியை, தன்னுடைய நிறத்தை, தன்னுடைய கடந்த காலத்தை, தன்னுடைய வரலாற்றை, இன்னும் சொல்ல போனால் தாம் எதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், தாம் இன்னும் எதையெல்லாம் தெரிந்து வைக்கவில்லை, அதை ஏன் இன்னும் தெரிந்து வைக்கவில்லை என்று அவன் தன்னையும் உலகத்தையும் பற்றி புரிந்து கொள்ள தொடங்குகிறான். அப்படி அவன் புரிந்து கொள்ள தொடங்கும் போது அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கேள்விகளும் நிறைய சிந்தனைகளும் வர தொடங்குகிறது. ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் அவன் பதில்களை ஒரு புத்தகத்தை தேடி நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். நீங்கள் ஆழ்ந்து படிக்க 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 உங்களுக்கு உலகம் மட்டுமல்ல, நீங்களும் தெரிய தொடங்குவீர்கள். உங்கள் உணர்வுகளை பற்றி தேவைப்படுகிற மாற்றமும் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த மாற்றங்கள் எல்லாம் உங்கள் சிந்தனையிலும் உங்கள் செயலிலும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட தொடங்கும். ஒரு விஷயத்தை இப்படி சொல்றேன் பாருங்க. ஒருத்தன் நைட்டு சைக்கிள்ல போய்கிட்டு இருக்கான். ஒரு 10, 10:30 இருக்கும். ஒரு காவல்துறை அதிகாரி அவனை வழிமறைச்சு அவனை நேரா ஜீப்ல ஏத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாரு. நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் காரணமே சொல்லாம அவனை அடி அடின்னு அடிக்கிறார். அவனும் நல்ல அடிய வாங்கிடுறான். அடியெல்லாம் வாங்கிட்டு விடிய காலம் 4 மணிக்கு அவனை திறந்து விட்டுறாங்க. அவனும் சைக்கிள்ல எடுத்துட்டு தப்பிச்சா போதுண்டா சாமின்னு வீட்டை நோக்கி போறான். அவன் யாருன்னா டெய்லியும் குடிச்சிட்டு காரணமே இல்லாம தன் மனைவிய போட்டு அடிக்கிறது அப்படின்னு ஒரு கதை. இந்த கதைய ஒருத்தன் வாசிக்கிறான். அவனும் மனைவிய போட்டு அடிக்கிறவன். இப்போ அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகாம இந்த கதைய வாசிச்சு திருந்துவானா இல்லையா? அவ்வளவுதான் வாசிப்பு தருகின்ற விஷயம். அதனாலதான் நம்ம புத்தகங்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டும்.
கதை புத்தகங்கள் மட்டும்தான் இருக்குதா நம்ம வாசிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டா இல்ல. இன்றைக்கு தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலையும் சரி நிறைய புத்தகங்கள் பல வகையிலையும் பல வழிகளையும் வர ஆரம்பிச்சிச்சு. அண்மையில நான் படிச்ச சில புத்தகங்களை பற்றி நான் சொல்ல விரும்புறேன். வே இறையன்பு அவர்கள் எழுதிய கேள்வியும் நானே பதிலும் நானே அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல நமக்கு எழுற சில கேள்விகள், அவருக்கு எழுற சில கேள்விகளுக்கு கேள்வியையும் பதிலையும் அந்த புத்தகத்துல அவர் கொடுத்திருப்பார். ஒரு கேள்வியை எடுத்துக்காட்டா சொல்றேன். கோபம் ஏன் வருகிறது? இந்த கேள்வியை திடீர்னு நம்மள்ட்ட கேட்டா நமக்கு பதில் கிடையாது. கோபம் ஏன் வருது தெரியல, திடீர்னு வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவருக்கு அதுக்கு அருமையா ஒரு பதில் கொடுத்திருந்தார். கோபம் ஏன் வருகிறது? கோபம் இல்லாமையிலும் வரும், இயலாமையிலும் வரும். நம்மள்ட்ட ஒரு பொருள் இல்லைன்னா நமக்கு கண்டிப்பா கோபம் வரும். என்கிட்ட அது இல்லையே, அவன்கிட்ட மட்டும் அது இருக்கே அப்படின்னு நமக்கு கோபம் வரும். இயலாமையிலும் வரும். சரி, நம்மள அறியாமையே நமக்கு கோபமும் சில நேரம் வரும். இப்படி அவர் அவ்வளவு அழகா நிறைய கேள்விகள் எழுதி அந்த கேள்விக்கு பதிலும் அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பார். அடுத்ததாக கொற்கையா ஜூடின் அவர்கள் எழுதிய காலப்பனை என்னும் ஒரு கவிதை தொகுப்பு. அந்த கவிதை தொகுப்புல அவர் நம்ம சமூகத்துல நம்ம கண்டுக்காம கடந்து வந்த நிறைய பிரச்சனைகளை குறித்து இன்றைக்கு நம்ம நமக்கு கேள்விகள் எழுப்பணும், அதை பற்றிய பல சிந்தனைகளை நமக்குள்ள எழுப்பணும்னு அவர் நிறைய கவிதைகளை அதுல எழுதியிருப்பார். அதுல ஒரு கவிதை, மனநோயாளி. கை உடைந்த தலை விழிந்த பொம்மையை பத்திரமாக வைத்திருக்கிறான் குடும்பத்தால் தூக்கி எறியப்பட்ட ஒரு மனநோயாளி. கை உடைந்த தலை கிழிந்த பொம்மையை பத்திரமாக வைத்திருக்கிறான் குடும்பத்தால் கைவிடப்பட்ட மனநோயாளி. கை உடைச்சிச்சு, தலைலாம் ஒண்ணும் கிடையாது அந்த பொம்மைக்கு. அப்ப அந்த பொம்மையை நம்ம வச்சிருப்போமா? தூக்கி வீசத்தான் செய்வோம். அப்படி தூக்கி வீசக்கூடிய அந்த பொம்மையை கூட பத்திரமா வச்சிருக்கிறான். யாரு? குடும்பத்தால தூக்கி வீசப்பட்ட ஒரு. அப்ப இங்க மனநோயாளி யாரு? குடும்பத்தாரா இல்லைன்னா அந்த பொம்மையை பத்திரமா வச்சிருக்கிற அந்த மனநோயாளி? இப்படின்னா அவர் கேள்விகளுடைய அவருடைய கவிதைகளை அழகா எழுதியிருப்பார். இப்படி பல புத்தகங்கள் கவிதை தொகுப்புலையும் இலக்கண இலக்கிய வடிவங்களையும் இன்றைக்கு வர ஆரம்பித்து விட்டது. இப்படி ஒவ்வொரு புத்தகங்களையுமே நாம் வாங்கி வாசிக்க வேண்டும். ஒரு சாதாரண கிராமத்துல பேப்பர் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சிறுவன் உலகத்தரம் வாய்ந்த அணு விஞ்ஞானியாக மாற முடியும் என்றால் அதற்கு காரணம் புத்தகம். அர்ஜென்டினாவில் உள்ள ஒரு சாதாரண மருத்துவ இளைஞன் கியூபா நாட்டின் விடுதலைக்காக பாடுபடக்கூடிய ஒரு மகத்தான புரட்சியாளனாக மாற முடியும் என்றால் அதற்கு காரணம் புத்தகம். எங்கேயோ ஒரு மூலையில செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தந்தையினுடைய மகன் வல்லாதிக்கமிக்க அமெரிக்காவின் ஜனாதிபதியாக மாற முடியும் என்றால் அதற்கு காரணம் புத்தகம். ஒரு சந்தேகம் எனக்கு ஒன்று உள்ளது. காமராசரை நாம் படிக்காத மேதைன்னு போற்றுகிறோம், புகழ்கிறோம், அவரை படிக்காத மேதைன்னு சொல்றோம். ஆனா அவர் படித்தவர் தான், நாம தான் அவரை சரியா படிக்கல. அவருக்கு ஹிந்தி ஆங்கிலம்னு எல்லாமே தெரியும். அவர் ஹிந்தி ஆங்கிலம்லாம் தெரியாமலா நேருவோடும் இந்திரா காந்தி ராணியோடும் பேசி இருந்திருப்பார்? அவர் இறக்கும் போதும் கூட அவருடைய தலைமாட்டில் ஹிட்லரின் மெயின் கேம்ப் எனும் புத்தகத்தை வைத்துதான் படுத்திருந்திருக்கிறார். அப்ப அவர் இறக்கும் தருவாயில் கூட புத்தகத்தோடு தான் பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார். எனவே புத்தகத்தை நாமும் தொடர்ந்து வாசிக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை எடுத்த உடனே இவ்வளோ பெரிய புத்தகமா, இவ்வளோ பக்கம் இருக்குதே, இதெல்லாம் நான் எப்படி படிக்க போறேன்னு அந்த புத்தகத்தை அப்படியே ஒதுக்கிடுவோம். அதுக்கு பதிலா நம்ம ரெண்டு ரெண்டு பக்கங்களா படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு பலாப்பழத்தை எடுத்தோம்னா அந்த பலாப்பழத்தை அப்படியேவா நம்ம சாப்பிட போறோம்? இல்ல, அதை வெட்டி அதை பிரிச்சு அதுல ஒரு ஒரு சொலையா எடுத்து ஒன்னாவோ ரெண்டாவோ எடுத்துதான் நம்ம சாப்பிடுவோம். அதே போலதான் புத்தகங்களை எடுத்த உடனே உங்களை முழுசா படிங்க அப்படின்னு சொல்லல, ஒரு ரெண்டு ரெண்டு பக்கங்களா படிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த புத்தக வாசிப்பு என்கிற அந்த ஆர்வம் நமக்குள்ள அதிகமாயிரும். நாமும் புத்தகங்களை வாசிக்க விருப்பத்துக்குள்ளாயிருவோம். இதைத்தான் பாவேந்தர் பாரதிதாசன் கூட அவருடைய கவிதையில் கூறியிருப்பார். தொடங்குகையில் விரும்பும்படி ஆயினும் மூன்றிப்படி அடங்கா இன்பம் ஆகுகையில் மறுபடி ஆன்றோர் சொற்படி. எதுனாலுமே தொடக்கத்துல எடுத்தா கஷ்டமாதான் இருக்கு. நம்ம அதை மறுபடி மறுபடி விரும்பி படிக்க படிக்க அது விருப்பத்துக்குள்ளானதா மாறிடும். அது போலதான் புத்தகம். ஒரு புத்தகத்தை எடுத்த உடனேயே இதையா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா ரெண்டு பக்கத்தை படிப்போம், போதும், நாளைக்கு இன்னும் ரெண்டு பக்கத்தை படிப்போம் அப்படின்னு நினைச்சு படிக்க படிக்க அது உங்களுக்கு ரொம்ப விருப்பத்துக்குள்ளானதா மாறிடும். ஒரு மனுஷன் 10,000 மைல் பயணம் செய்ய வேண்டும். ஒரு மனுஷன் 10,000 மைல் பயணம் செய்ய வேண்டும், 10,000 புத்தகங்களை படித்திருக்க வேண்டும். இது சீனாவுடைய பொன்மொழி. அந்த நூல்கள் எல்லாம் நாம எங்க போய் படிப்போம்? நூலகத்துல சென்று படிப்போம். அதான் லெனின் சொல்கிறார், போர்க்களத்தில் துப்பாக்கியை விட சிறந்தது ஆயுதம். அப்ப பாருங்க, நம்ம போருக்கு போறோம், போருக்கு வெறும் கருவிகளோ ஆயுதமோ இல்லாமையா போருக்கு போறோம்? அப்படியேதான் வீரர்கள் போவாங்களா? இல்ல. ஆனா அந்த ஆயுதத்தை விட சிறந்தது புத்தகம் தான் அப்படின்னு லெனின் சொல்றாரு. ஒரு குழந்தைக்கு சிறந்த பரிசு எதுனா ஒரு புத்தகத்தை தான் சிறந்த பரிசா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு வின்ஸ்டன் சர்ச்சில். அப்ப நீங்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கோ, உங்க உறவினர்களுக்கோ, உங்க நண்பர்களுக்கோ ஏதாவது பிறந்த நாளுக்கோ பரிசு கொடுக்கணும்னா ஒரு புத்தகத்தை பரிசா கொடுங்க. அவங்களும் அந்த புத்தகத்து மேல ஆர்வம் கொண்டு அதை விரும்பி படிக்க ஆரம்பிப்பாங்க.
சரி, புத்தகத்தை பரிசா கொடுக்கலாம், புத்தகத்தை விரும்பி வாசிக்கலாம். அதுக்கு என்ன பண்றது, புத்தகம் எப்படி வாங்குறது, எங்க வாங்குறதுன்னு உங்களுக்குள்ள கேள்விகள் வரும். இதை நான் ப்ரமோஷனுக்காகலாம் சொல்லல, யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்கிற அடிப்படையில சொல்றேன். குமிழ்முனை பதிப்பகம் என்கிற வெப்சைட்ல கூட நீங்க புத்தகங்களை வாங்கலாம். மிக குறைந்த விலையில தான் எல்லா புத்தகங்களுமே இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க டெய்லியுமே விஓசி காலேஜுக்கு ஆப்போசிட்ல நைட்டு 8 மணில இருந்து 10 மணி வரை புத்தகங்கள் வச்சிருப்பாங்க. எல்லாருமே ஏழை எளியவர்களும் கூட புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில அங்க புத்தகங்கள் வச்சிருப்பாங்க. நீங்க அன்னைக்கு நைட்டு கூட போய் வாங்கிட்டு வாசிச்சுட்டு கொடுக்கலாம், இல்ல அடுத்த நாள் கூட புத்தகங்களை படிச்சுட்டு திரும்பியும் கொடுக்கலாம். இதுவும் ஒரு சிறிய நூலகம் போன்றது தானே, ஒரு நூலகத்திற்கு அடிப்படையானது தானே. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஒரு கிணறு தோன்றோம், 2 அடி தோண்டியாச்சு, தோண்டின உடனே தண்ணி வரலையே தண்ணி வரலையேன்னு இருப்போமா? இல்ல, நம்ம எவ்வளவுக்கு தோன்றோமோ அவ்வளவுக்கு தான் அங்க தண்ணியும் வரும். அதுபோல நம்ம எவ்வளவுக்கு நூல்களை தேடி தேடி போய் படிக்கிறோமோ அவ்வளவுக்கு தான் நமக்கு கல்வி அறிவு வளரும். அப்போ நூல்களை எங்க நான் போய் தேடி தேடி போய் படிப்பேன்? நூல்களை எங்க போய் படிப்போம்? நூலகத்துல சென்று நூல்களை தேடி படிப்போம். நூலகம். அன்றைக்கு இலங்கையில சிங்களத்தர்கள் தமிழர்கள் வாழ்ந்து வராங்க. அங்க ஆட்சி அதிகாரம் சிங்களத்தர்கள் கையில இருக்கு. ஆனா தமிழர்கள் கல்வியில சிறந்திருக்காங்க. என்னடா இது, இவன் நம்மளை விட கல்வியில சிறந்திருக்கானேன்னு அவர்களுக்கு ஒரு கோபம். உடனே என்ன செய்யறாங்க, தமிழர்கள் 85% எடுத்தாதான் பாஸ், சிங்களத்தர்கள் 35% எடுத்தாலே பாஸ் ஒரு ரூல்ஸ கொண்டு வராங்க. அப்படி இருந்து நம்ம தமிழர்கள் என்ன செஞ்சாங்க, 85% தாண்டி தேர்ச்சி பெற்றாங்க. இதை அவங்களால பொறுக்க முடியல. 85% வச்சு இவங்க இப்படி பாஸ் மார்க் எடுக்கிறாங்களே, தேர்ச்சி பெறாங்களே, இவங்க இப்படி கல்வியில உயர்ந்திருக்க கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு கோபம். இதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னு அப்படி தேடுறாங்க. அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, இதுக்கு காரணம் அறிவு கருவூலமா இருக்கிற யாழ் நூலகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன செய்யறாங்க, அந்த யாழ் நூலகத்தை எரிக்கிறாங்க. 97,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அந்த யாழ் நூலகத்துல எரிக்கப்படுகிறது. அங்க எரிக்கப்பட்டது வெறும் புத்தகங்கள் மட்டுமல்ல, நம் தமிழர்கள், நம் தமிழருடைய வரலாறு, கம்பர், தொல்காப்பியர், திருவள்ளுவர், இளங்கோவடிகள், ஏன் பல ஓலைச்சுவடிகள் என்று அந்த யாழ் நூலகத்துல நம் தமிழக வரலாறே அழிக்கப்பட்டது. நீங்க நினைக்கலாம், ஒரு நூலகத்தை எரிச்சிட்டாங்க, எத்தனையோ புக்கு எரிஞ்சு போயிட்டான், இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எரிஞ்சது வெறும் புத்தகம் மட்டுமல்ல, வெறும் நூலகம் மட்டுமல்ல. ஒரு நூலகம் அழிஞ்சா நம்ம மொழியே அழிஞ்சிரும், மொழி அழிஞ்சா இனமே அழிஞ்சிரும், இனம் அழிஞ்சா நம்ம தமிழே அழிஞ்சிரும், தமிழ் அழிஞ்சா நம் தமிழ் தேசியமே அழிஞ்சிரும். அதனால் தான் சொல்கிறேன், நூலகங்கள் எல்லாம் பத்திரப்பட வேண்டியவை, பாதுகாக்கப்பட வேண்டியவை. அதையெல்லாம் நாம் தேடி தேடி கற்போம், நூல்களை படிப்போம், வாசிப்பை நேசிப்போம். வாய்ப்பிற்கு நன்றி.
அள்ளி வீசிய நமது அருமை செல்வி மரிய ரேச்சல் அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு.